Hi friends, welcome to Ramya Sri vlog. இன்றைக்கி நம்ம ஒரு குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு பொரியல் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்ப்போம் வாங்க. எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நான் வந்து ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியாக வந்து பீர்க்கங்காய் பொரியல் வந்து செய்ய போகிறோம். பீர்க்கங்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம சமையலில் அதை சேர்த்துக்கணும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. நம்ம வந்து பீர்க்கங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனையோ வகையில் பீர்க்கங்காய் பொரியல் செய்யலாம். நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். எப்படின்னு பார்ப்போம். நான் வந்து வாணல் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கடுகு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுட்டு, கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு, வெள்ளை உளுத்தம் பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடும். நம்ம பீர்க்கங்காய் வந்து வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அதிலே வந்து நல்லா வெந்துடும். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கடுக்கு மடுக்குன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். நம்ம ம முக்கியமாக இந்த பீர்க்கங்காய் பொரியலுக்கு கடலைப்பருப்பும் வெள்ளை உளுத்தம் பருப்பும் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். அதனால தான் நான் போட்டிருக்கேன். நான் ச அதிகம் வந்து கடலைப்பருப்புலாம் போட்டு எதுலேயும் தாளிக்க மாட்டேன். மென்று சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்டுட்டு போட மாட்டேன். இதில் வந்து வாசனையாக இருக்குன்றதுக்காக போட்டிருக்கேன். கடலைப்பருப்பும் வெள்ளை உளுத்தம் பருப்பும் நல்லா செவந்துருச்சு. ஒரு ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து தீயாத அளவுக்கு நல்லா கண்ணாடி பதமாக, ஆனால் தோலை வதங்கியிருக்கணும், கண்ணாடி பதமாக தீயாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை வேணும்னாலும் போடலாம். நான் வந்து கருவேப்பிலை போடலை. போட்டால் கருவேப்பிலை போட்டாலும் நல்லா வாசனையாக தான் இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். சூப்பராக வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதமாக வதங்கணும், தீயாமல். நான் வந்து தீயை வந்து ஃப்ளேம் வந்து குறைச்சி தான் வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் மேலே இருக்க தோலை வந்து லைட்டாக எடுக்கணும், ரொம்ப எடுத்துடக்கூடாது. லைட்டாக எடுத்துகிட்டு கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேன். அதை வந்து நம்ம இந்த வெங்காயத்தோட கூடவே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா தோலை வதக்கினா தான் இந்த பீர்க்கங்காய் பொரியலுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கு தான் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது இந்த பீர்க்கங்காய். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச முறையில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி தெரியுமோ அது மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். பீர்க்கங்காய் வந்து நல்லா வதங்கட்டும்.
நல்லா சூப்பராக துவலா வதங்கணும். அதுக்கு வந்து சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக நான் சால்ட்டு போட்டுக்கிறேன். சால்ட்டு வந்து ஒரு நாங்கள் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்ததுனால ஒரு கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். நீங்கள் நிறையா ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அப்படி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். சூப்பராக நல்லா துவலை இந்த அளவுக்கு பீர்க்கங்காய் வதக்கி எடுத்துக்கணும். எப்படி வ நம்ம எவ்வளோ போட்டோம் இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சுன்னா அப்படியே சுருங்கின மாதிரி ஆகிடும். அதுதான் சால்ட்டு வந்து பார்த்து போடணும், இல்லைன்னா உப்பு அதிகமாகிடும். நல்லா துவலை பீர்க்கங்காய் வதக்கிட்டேன். இப்போது அதுக்கு தேவையான காரம் போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். ஒன்றரை ஸ்பூன் போட்டுட்டு லைட்டாக அந்த மிளகாத்தூள் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக நம்ம அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். அந்த பீர்க்கங்காய் கூடவே போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் பூண்டு நான் வந்து ஒரு முழு பூண்டு இல்லை, கால் பூண்டு, கால்வாசி பூண்டு எடுத்து அப்படியே லைட்டாக ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். பூண்டு வந்து இந்த ஸ்டேஜில் போட்டால் நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். அந்த பீர்க்கங்காய் பொரியல் வந்து கம கமன்னு வாசனையாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டு வதக்கணுன்னாலும் வதக்கிக்கலாம். இந்த நேரத்துக்கு போட்டால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வாசனை, அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்கும் அந்த பொரியலில். அதனால் நான் இப்போ தான் இப்போ இந்த நேரத்துக்கு தான் பூண்டு போடுவேன். பூண்டு போட்டுட்டு லைட்டாக அதையும் வதக்கி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ரொம்ப வேணாம், பீர்க்கங்காய் நல்லா வதங்கிடுச்சு. லைட்டாக அந்த மிளகாத்தூள் வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகணுன்றதுக்காக தான் லைட்டாக ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாகவே ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். தண்ணி வற்றவும் அந்த பீர்க்கங்காய் வந்து நல்லா வேக வேக வேகவும் சரியாக இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. சூப்பரான பீர்க்கங்காய் பொரியல். நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கூட சாப்பிட்லாம். பீர்க்கங்காய் பொரியல் வைக்கலாம், கூட்டு வைக்கலாம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.